எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாகிய நம்ம எல்லாருக்கும் ஒரு மமதை இருக்கு. என்ன மமதை அப்படின்னா, நான் ஏசப்பா பிள்ளை, நான்லாம் தோற்றே போக மாட்டேன், என்னெல்லாம் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அநேகர் இப்படி சொல்லுகிறத நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுது பாருங்க. 1 சாமுவேலின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்க. பெலிஸ்தியர் இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் பெலிஸ்தியருக்கு முன்பாக முறிந்தோடி கில்போவா மலையிலே வெட்டுண்டு விழுந்தார்கள். பாருங்க, பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களோடு யுத்தம் பண்றாங்க, இஸ்ரவேலர்கள் மடங்கடிக்கப்படுகிறார்கள். ஐயா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பெரியவர், உண்மைதான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்துக்காக வைராக்கியம் கொண்டிருக்கிறார், உண்மைதான். ஆனா இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்று போகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் எதிரிகளுக்கு முதுகை காட்டினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் சத்துருகளின் கையினால் வெட்டுண்டு மடிந்து விழுந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் தோல்வி அடைந்தார்கள்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்துல மாற்றம் இல்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆனா அந்த சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுகிற இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல மாற்றம் இருக்கு. என்ன? தேவனுக்கு முழு இருதயத்தோடு கீழ்ப்படியல. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சவுலின் தலைமைத்துவத்துக்கு கீழ் இருந்தார்கள். சவுல் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனவனாய் இருந்தான். சவுல் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாதவனாய் இருந்தான். சவுல் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனது மாத்திரமல்ல, அவன் அஞ்ஞனம் பார்க்கிற குறிகாரர்களை தேடி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயா, ஒரு மனிதனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமில்லாததா இருந்தால் அவனுக்கு வெற்றி உள்ள வாழ்க்கை இல்லை, தோல்வி அனுமதிக்கப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தரை சேவிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்க சவுலை போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருக்கிறீர்களோ? கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. அதாவது கர்த்தருடைய வழி உத்தமமானது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா இன்னைக்கு ஆலயத்துக்கு வருகிற ஒரு கூட்ட ஜனங்களை பார்க்கிறேன். தேவனை அறியாத புறஜாதி ஜனங்கள் தங்கள் விக்கிரக கோயிலை சுத்தி நடப்பான் தெரியுமா? கோயிலை சுத்தி நடப்பான் தெரியுமா? அதே மாதிரி இன்னைக்கு சில பாரம்பரிய சபைகள்ல விசுவாசின்னு சொல்றவங்க கோயிலை சுத்தி நடக்கான். நான் கேட்கிறேன், எதுக்கு கோயிலை சுத்துறான்னா அப்படியாவது ஆண்டவர் இறக்கம் பாராட்ட மாட்டாரா? ஏன் வசனத்துக்கு கீழ்ப்படியாம வாழ்ந்துட்டு கோயிலை சுத்துறதுனால என்ன பிரயோஜனம்? இன்னும் ஒரு கூட்ட ஜனங்கள் வரும்போதே மெழுகுத்திரி வாங்கிட்டு வரான். எதுக்குன்னு கேட்க, மெழுகுத்திரி கொளுத்துனா எங்க அம்மா அப்பா எல்லாம் சொன்னாங்க, மெழுகுத்திரி கொளுத்துனா ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைக்கும். ஏன் உன் இருதயத்தை கர்த்தரிடத்துல திருப்புப்பா.
உன் இருதயத்துல கர்த்தருக்கு பயப்படு. ஒரு அம்மாட்ட சொல்றேன், ஏம்மா மெழுகுத்திரி பொருத்த கூடாதுமா, வசனத்துல எங்கம்மா இருக்கு மெழுகுத்திரி பொருத்துன்னு? பைபிள்ல எங்கேயாவது மெழுகுத்திரி பொருத்துன்னு இருக்கா, எடுத்து காமிங்கன்னா அந்த அம்மா சொல்லுது, ஐயா கோயிலுக்கு கொண்டு வந்துட்டேன் ஐயா, கொண்டு வந்ததை திரும்ப கொண்டு போக கூடாது ஐயா, அதனால இந்த திருப்பு நான் கொளுத்திட்டு போயிடுறேன். அந்த ஜனங்களுடைய இருதயத்தை பாருங்க, ஏதோ ஒரு பாரம்பரியத்திலயும் அடிமைத்தனத்திலயும் இருக்கு, கர்த்தரை அறிந்த சத்தியத்துல இல்ல. அப்ப எப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்? இன்னும் ஒரு கூட்ட மக்களை பாக்குறேன். சில நேரம் பாத்தீங்கன்னா கையில கொஞ்சம் ஒரு காய்க்கில நல்ல மிளகை தூக்கிட்டு வந்து அந்த ஆளை கோயிலுக்குள்ள தூத்தி விடுறாங்க. கேட்டா, ஐயா எங்க அம்மா காலத்துல எங்க தாத்தா காலத்துல நல்ல மிளகு தூவியாச்சுன்னா அது உண்மையிலே அந்த ஜபத்தை கேட்காரியா? எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. ஏன் உங்க அம்மா காலத்துல உங்க தாத்தா பாட்டி காலத்துல அவங்களுக்கெல்லாம் படிப்பறிவு கிடையாது, வசனத்தை வாசிக்க தெரியாது, அவங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு போகல, அவங்க தேவனிடத்துல நம்பிக்கை வச்சாங்க, அந்த நம்பிக்கையை கர்த்தர் காப்பாற்றினார். இன்னைக்கு உனக்கு கண்ணு தெரியும், நீ உனக்கு படிக்க தெரியும், உனக்கு சத்தியம் எதுன்னு தெரியும், வசனத்துக்கு கீழ்ப்படினா கீழ்ப்படிய மாட்டேங்க. இன்னும் அம்மா காலத்துல சொன்ன மாதிரி நல்ல மிளகு தூக்கிட்டு அலையிறான். யோசித்து பாருங்க. தயவு செய்து சொல்றேன், உன் இஷ்டப்படி பாரம்பரியத்தின்படி வாழ்ந்தா உன் ஆபத்துல சில நேரம் கர்த்தர் உனக்கு செவி கொடுக்க மாட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வசனத்தின்படி வாழ்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்க, இல்லைன்னா தோல்வி கிடைக்கும். எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல சொல்றேன், கொஞ்சம் கர்த்தருக்கு பயப்படுங்க, கொஞ்சம் அவருக்கு கீழ்ப்படிங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தும். ஆண்டவரே, உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். அறியாமைக்கிலும் அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிற உமது ஜனத்துக்கு அறிவை கொடுப்பீரா. ஆண்டவரே, உமது வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய இருதயத்தை கொடுப்பீரா. நித்தமும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுங்க. God bless you.